இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் இணைச் சட்டம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் திருவசனம். மற்றெல்லா மக்களினங்களையும் விட நீங்கள் ஆசி பெற்றவர்களாய் இருப்பீர்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பெரிதும் அன்பு செய்கின்றார். அதனால்தான் அன்றாடம் திருவசனத்தின் மூலம் உங்களோடு பேசுகின்றார். சரி, யாராவது விருந்தினர்கள் நம் வீட்டிற்கு வந்தால் நாம் என்ன செய்வோம்? நல்ல காய்கறிகளை, சிக்கன், மட்டன், ஃபிஷ் எல்லாம் நல்ல கடையில் வாங்கி சுவையாக சமைத்து கொடுப்போம். மேலும் நம் ஊரில் என்ன ஸ்பெஷலான பொருளோ அதையும் வாங்கி கொடுப்போம். நம் வீட்டு விருந்துதான் மற்ற எத்தனை இடத்தில் அவர்கள் சாப்பிட்டு இருந்தாலும் அதைவிட சுவையானதாக இருக்க வேண்டும் என்றும் மெனக்கெட்டு செய்வோம் இல்லையா? இன்றும் கூட நாம் எவ்வளவு இயேசுவிற்கு ஸ்பெஷலானவர்கள் என்று திருவார்த்தையின் மூலம் அவர் விளக்குகின்றார். கேட்போமா? மற்றெல்லா மக்களினங்களையும் விட நீங்கள் ஆசி பெற்றவர்களாய் இருப்பீர்கள். எத்தனையோ மக்களினங்கள் இந்த உலகில் இருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரையும் விட அவரை, இயேசுவை பின்பற்றுகின்ற ஜனமாகிய நாம் நிறைவான ஆசி பெற்றவர்கள் என்று இன்றைய தினம் வாக்கு கொடுக்கின்றார் இயேசு. எவ்வளவு பாக்கியம் பெற்றவர்கள் நாம் அனைவரும். சரி, ஒரு ஊருக்கோ நாட்டிற்கோ நாம் டூருக்கு செல்கின்றோம் என்றால் அதற்கு முன்பாக என்ன செய்வோம்? யூடியூபில் சர்ச் பண்ணுவோம். அந்த இடத்தில் என்ன உணவு ஸ்பெஷல், அது எந்த ஹோட்டலில் சீப்பாக கிடைக்கும், அந்த ஊரில் டூரிஸ்ட் அட்ராக்ஷன் பிளேசஸ் எவை என்றெல்லாம் சர்ச் பண்ணுவோம். அங்குள்ள சிறந்தவற்றையெல்லாம் பார்த்து விட வேண்டும், சாப்பிட்டு விட வேண்டும் என்று ஆசைப்படுவோம். அதற்கு ஏற்றாற்படி பிளான் பண்ணுவோம் இல்லையா? அதே போலதான் அனைவரையும் விட தன் பிள்ளைகளை சிறந்தவர்களாக உயர்ந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பதே இயேசு கிறிஸ்துவின் விருப்பம்.
இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். அதற்காக இயேசுவிற்கு நன்றிகளும் சோத்திர பலிகளும் ஏறெடுக்க வேண்டும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களை நேசிக்கும் உம் அன்பிற்காக உம்மை துதிக்கின்றோம். உமக்கு அன்பிற்கு பாத்திரமாய் இருப்பது நாங்கள் செய்த பெரும் பாக்கியம். அதனினும் மேலாக நீர் எங்களை மற்ற எல்லா மக்களையும் விட மேன்மையாய் ஆசி பெற்றவர்களாய் வைக்கின்ற கிருபைக்காக நன்றி கூறுகின்றோம். எங்களை வழிநடத்தும், ஆசிர்வதியும், பாதுகாத்தருளும் எங்கள் நல்ல பிதாவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.